இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லியில் சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை NCB எனப்படும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைப்பற்றியது. போதை கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட சினிமா தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டார். திமுக முன்னாள் அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் சினிமா தயாரிப்பிலும் ஈடுபட்டிருந்தார். அரசியல் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள் என பலருடன் அவருக்கு தொடர்பு இருக்கிறது. போதை கடத்தல் வழக்கில் இயக்குநர் அமீர், அப்துல் ஃபாசித் புகாரி, சையத் இப்ராஹிம் ஆகிய 3 பேர் ஏப்ரல் 2 விசாரணைக்கு ஆஜராக NCB summon அனுப்பியது. அப்துல் ஃபாசித் புகாரி, சையத் இப்ராஹிம் ஆகியோர் ஜாஃபர் சாதிக்கின் தொழில் பார்ட்னர்கள். ஜாஃபர் தயாரித்த இறைவன் மிகப்பெரியவன் படத்தை அமீர் இயக்கியிருந்தார். இவர்கள் மூவரும் NCBக்கு இமெயில் மூலமாக கடிதம் அனுப்பியுள்ளனர். அதில் புகாரி வெளிநாட்டில் இருக்கிறார், அமீர் ரம்ஜான் கொண்டாட உள்ளார், எனவே ஏப்ரல் 16ஆம் தேதிக்கு பிறகு விசாரணைக்கு ஆஜராவதாக கூறியுள்ளனர்.